வித்யாதன் சார் அவரு நாள் தாங்க இந்த படம் எல்லாரும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இந்த படத்துல முதல்ல சார் சார் தான் கூப்பிட்டாரு யாரோ வாத்தியாரி போட்டுருக்காரோ அவர் வரல போல் இருக்கு ஜனவாதி ராகிட்டார் ஏன்னா நான் படிச்ச ஸ்கூல்ல வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் நான் படிச்சதுல அந்த தொண்ணூறு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டுக்குள்ள ரொம்ப ஜாலியா இருந்தோம் நாங்க பசங்க நான் ஒரு பதினாறு பதினாறு வருஷமா அந்த படத்தை பண்ணணும்னு சொல்லி ஸ்கூல் கதை என்னோட என்னோட ஒரிஜினல் லைஃப் கதை ரொம்ப வருஷமா போராடின்னு இருக்கேன் சார் கொஞ்சம் மனசு வச்சாருன்னா அச்சா முடிச்சுறாங்க ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு இந்த படத்துல வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் கே எஸ் ஸ்ரீகுமார் சார் அப்புறம் தாமண்ண வந்திருக்காரு முதல் முறையாக எல்லாரும் சொன்ன மாதிரி தாமண்ண நான் தான் ஃபஸ்ட்டு முறை அண்ணன் நான் நேரில் பார்க்குறேன் நிறையா டவுல பார்த்துருக்கேன் போட்டானா ஒரு ஆடோ பம்சனுக்கு தான் பார்க்குறேன் நான் அண்ணம்மா கேட்டேன் அண்ணண்ண நான் கேட்டேன் அண்ணா அண்ணண்ணா போட்டா என்ன பண்ணுறீங்க இல்லைப்பா அப்படிங்க ஆனால் பண்ணலாம்ண்ணா அப்படின்னு நான் இப்போ சொல்லிடலாம்லண்ணா அவர் சொல்கிற நான் வந்து ஸ்டூடெண்ட்டுங்களுக்காக மட்டும்தான் பார்க்கறேன் நான் ஐம்பது லட்சம் ஸ்டூடெண்ட்டை பார்த்துட்டா எனக்கு படம் கொஞ்சம் நான் அப்படியே போறேன்பா அப்படின்னு பார்த்தேன் ஆனா உங்களெல்லாம் பார்த்துதான் நாங்க காமெடி அண்ணா சீக்கிரம் நீங்களும் படம் பண்ணுங்க சரிங்க ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும் ரொம்ப நடிச்ச நடிகர்கள் எல்லாருக்குமே நன்றி பூமிகா மேடமுக்கும் எல்லாருக்கும் நன்றி ஒரு சொல்லுங்க சார் அவரை பத்தி சொல்லி சொல்லுங்க நாட்டி விடுறீங்க என்னைக்குமே ஒரு வாதம் சொல்லுவாங்க ஒரே சூரியன் ஒரே நிலவு மாதிரி நம்ம இசையஞான சார் மட்டும் ஒன்று தான் அவர் அந்த பாட்டு நான் பாவம் போது தாஸ் தாஸ் சின்னப்பா தாஸ் தாஸ் பாட்டு அது எனக்கு ஞாபகம் வாங்குது அண்ணன் தாமனன்னு சொல்லி அந்த பக்கத்தங்க இப்பா சூப்பராக இருக்குது பாட்டு ரொம்ப நாடு விட்டுக்காக நல்ல பாட்டு அப்படின்னா ஆனால் அந்த பாட்டு வாங்கிறதுக்கு சார் வந்து இவர் அவரை ரொம்ப டாச்சல் பண்ணதான் நான் கேள்வி இப்படி போடுங்க அப்படி போடுங்கண்ணா ஏன் இவரை வெளியே அனுப்பிச்சு டாப்பால் போடுங்க அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷங்கள் எல்லாரும் ரொம்ப நன்றி நான் இன்னொன்று எட்டு ஒரு எட்டரை மணிக்கு இப்போ நான் அங்கே போர்ட் ஃபங்க்ஷன் போனேன் அந்த படத்துக்கு சத்தியம் தேட்டரில் அதனால் நான் கண்டிப்பாக நான் கிளம்பி ஆனேன் யாரும் தப்பாக நினைக்காதீங்க நான் கிளம்புனேன் ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ அந்த ஃபெஸ்டிவலுக்காக போகிறேன் ரொம்ப நன்றி சாருக்காக உங்களுக்காக எல்லோருக்கும் தான் வந்தேன் ரொம்ப ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ தானே எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ தேங்க்யூ என்னம்மா என்னம்மா மூணு நாள் ஆச்சு மாவில் தூங்கி கண்ணூர் மாவட்டம் Thank you, sir. Thank you so much. Thank you. Thank you so much.